Praise the Lord. எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார் என்று யோவான் 19:28 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு கல்வாரி சிலுவையில் தம்முடைய மன்னிப்பின் நிழலால் நம்மை மூடினவர், நித்திய ஜீவனை சிந்திக்கும்படியாய் செய்தவர், மாம்ச உறவை ஆவிக்குரிய உறவாக மாற்றினவர், பாவத்தினுடைய கொடூரத்தின் ஆழத்தை நாம் அறியும்படியாக நமக்கு அதை விளக்கி காண்பித்தவர். முடிந்தது என்று சொல்லி தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி இங்கே எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 69:21 படி அவர் தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டபடியே மாம்சத்துக்குரிய தாகம் உள்ளவராய் காணப்பட்டு தாகத்திலே கசப்பான காடி ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லுகிறது போல, மாம்சத்துக்கு நடக்கணும் மாம்சத்துக்குள்ளே சிந்திக்கிறான், ஆவியின்படி நடக்கணும் ஆவிக்குள்ளே சிந்திக்கிறோம் சொன்ன வேத வசனத்தின்படி மாம்சத்தின்படி இயேசுவின் தாகம் அன்றைக்கு தீர்க்கப்பட்டது. ஆவியின்படி அவருக்குள்ளே ஒரு தாகம் இருந்தது. அது என்னதென்று பார்க்கும்போது மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினார்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவர்களுக்கு கைக்கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவான சகல நாட்களிலும் நான் உங்களை கூட இருக்கிறேன் என்றார். ஆமென் என்று எழுதியிருக்கிறதை 18-20 வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். மாம்சத்தினுடைய தாகத்தை காடியை கொண்டு அவர் பெற்றுக்கொண்டாலும் ஆவியின்படி தாகத்தை நாம் தீர்க்கத்தக்கதாக இன்றைக்கு அந்த தாகம் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவருக்குள்ளே இருக்கிற அந்த தாகத்தை தீர்க்கும்படியாக நம்மை தேவனுக்கு என்று அர்ப்பணித்து பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு அதை பலவந்தம் பண்ணத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு சாட்சியை அமைவதாக. ஆமென்.